Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் ஸ்கர்ட்டுக்கு வேஸ்ட் பேண்ட் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேஸ்ட் பேண்ட் மெஷர் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து 15 இன்ச்சஸ் வருது. இந்த வேஸ்ட் பேண்ட் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் வச்சு ஹூக் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறதில்ல, நார்மலாக தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் சேர்த்து 30 இன்ச்சஸ். 30 இன்ச்சஸ் கூட ஒரு 3 to 4 inches வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் ட்ரிம் பண்ணிக்கலாம், பத்தலைன்னா ஜாயின் போட முடியாது. ஸோ வித்து பார்த்திங்கன்னா எனக்கு 1 இன்ச்சுக்கு இருந்தால் போதும். ஏன்னா நான் வந்து எலாஸ்டிக்கும் போட போகிறதில்ல, ஹூக்கும் ஸ்டிச் பண்ண போகிறதில்ல. அந்த ட்ராஸ்டிங் மாதிரி ஸ்டிச் பண்ணி டேசல் வைக்க போகிறேன். அவங்க அந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஸ்டிச் பண்ணிடலாம். வித்து எனக்கு 1 இன்ச் தான் வேணும் ரெடி மெஷர்மெண்ட். ஸோ டபுளாக போடும்போது 2 இன்ச் தேவைப்படும். அது கூட ஜாயின் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் உள் பக்கமும் வெளி பக்கமும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஹாஃப் ஹாஃப் இன்ச் விடணும். ஸோ 3 இன்ச் எடுக்கிறேன். வித்து வந்து 3 இன்ச்சும் லென்த்து வந்து ஒரு 33 34 இன்ச்சஸ்க்கு நான் எடுக்கிறேன். அந்த பார்டரை வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து 3 இன்ச் வித்தில் 33 இன்ச் ஹைட்டில் எனக்கு அந்த பார்டர் மெஷர்மெண்ட் இருக்குல்ல, அது அப்படியே வந்து நான் கட் பண்ணுறேன். நம்ம எக்ஸ்ட்ரா இருந்தால் ட்ரிம் அவுட் பண்ணிக்கலாம். பட் பத்தலைன்னா ஜாயின் போட்டால் நல்லா இருக்காது. வேஸ்ட் பேண்டுக்கு வந்து ஜாயின் போட்டால் சுத்தமாகவே நல்லா இருக்காது. ஸோ ஜாயின் போடாமல் ஒரே பீஸாக ஸ்ட்ரெயிட் பீஸாக எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரெயிட் பீஸாக எடுத்து ராங் சைடில் வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த பார்டர் இருக்குல்ல, வேஸ்ட் பேண்ட் கிளாத் எடுத்தோம்ல, அதை வந்து ஒரு சைடு வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க, பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக. பார்டர் மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து ராங் சைடு வச்சு ஸ்டிச் பண்ணணும். ராங் சைடில் ஜிப்பு இருக்கும்ல, அந்த ஜிப்பு வந்து ஸ்கர்ட்டை பார்த்த மாதிரி நேராக அமுக்கி விட்டு மேலே வந்து வேஸ்ட் பேண்டோட கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஜிப்போட ராயேஜ் வந்து வெளியில் பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது, ஸ்கர்ட்டோட சைட்லேயே வந்து வச்சு ஸ்டிச் பண்ணணும். ராங் சைடில் ஜிப்பு நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டோட வெளியில் ஜிப்பு மட்டும்தான் தெரியும், அந்த பிசுரெல்லாம் உள்ளே போயிடும். கரெக்டாக அந்த ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம்ல வேஸ்ட் பேண்டு, அந்த கிளாத்தை வந்து அது மேலே அப்படியே வச்சு ஹாஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணுங்கள். நம்ம ஹாஃப் இன்ச் சீமிங் அலவன்ஸ் கொடுத்துருக்கோம்ல, 1 இன்ச் சீமிங் அலவன்ஸ் கொடுத்துருக்கோம். ஹாஃப் இன்ச் உள் பக்கம் ஸ்டிச் பண்ணுறக்கும், ஹாஃப் இன்ச் வெளி பக்கம் ஸ்டிச் பண்ணுறக்கும். ஸோ அந்த ஹாஃப் இன்ச் தான் வந்து இப்போ நம்ம வந்து உள்பக்கம் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து உள்பக்கம் தான் ஸ்டிச் பண்ணணும், ராங் சைடு தான் ஸ்டிச் பண்ணணும். ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். வேஸ்ட் பேண்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப இழுத்து ஸ்டிச் பண்ணிடாதீங்க. இன்னொரு சைடு வரும்போது அதே மாதிரி ஜிப்பு உள் பக்கமாக வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை அப்படியே டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுங்க. வெளியில் எந்த சைடுமே வந்து கிளாத் இருக்கக்கூடாது, அந்த சைடும் கிளாத் இருக்கக்கூடாது, இந்த சைடும் கிளாத் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து இங்கே ட்ராஸ்ட்ரிங் கொடுத்து தான் வந்து டேசல் வைக்க போகிறோம். இதில் எலாஸ்டிக்கும் கொடுக்கல, ஹூக்கும் கொடுக்கல. ஹூக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் தான் ஒரு 3 இன்ச் 4 இன்ச்சுக்கு வந்து வெளியே பக்கமாக கிளாத் இருக்கணும். இன்னொரு சைடு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு எகெயின் அந்த வேஸ்ட் பேண்ட் கிளாத்தை வந்து ஒரு சைடு வந்து ஹாஃப் இன்ச் ஸ்டிச் பண்ணோம்ல, அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு வந்து ஹாஃப் இன்ச் ஃபோல்ட் பண்ணி அது மேலே கிளாத் வச்சுருங்க.
அந்த வேஸ்ட் பேண்ட் அப்படியே வந்து அந்த பிசுறு உள்ளே போயிடணும். ப்ளீட்ஸ் எல்லாம் வச்சோம்ல அது அப்படியே உள்ளே போயிடும். அதுக்கு மேலே அப்படியே ரைட் சைடில் வந்து ஸ்டிச் பண்ணணும். பின் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இப்போ இந்த ஹாஃப் ஹாஃப் இன்ச் மொத்தம் 3 இன்ச் வித் எடுத்தோம்ல, அது 2 இன்ச் வந்து ஃபோல்ட் ஆயிடுச்சு. அந்த ஹாஃப் இன்ச் வந்து உள்பக்கம் ஜாயின் பண்ணோம், வெளியில் வந்து ஹாஃப் இன்ச் ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் 3 இன்ச் வந்து போயிடும். இன்கேஸ் நீங்கள் வந்து வேஸ்ட் பேண்ட் வந்து 3 இன்ச் ஹைட்டில் எடுக்கிறீங்க அப்படின்னா, சாரி 2 இன்ச் ஹைட்டில் எடுக்கிறீங்க அப்படின்னா டபுள் the cloth எடுத்துக்கணும், 4 இன்ச் எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறதுக்கு ஹாஃப் ஹாஃப் இன்ச் 1 இன்ச் சேர்த்து எடுத்துக்கணும். ஸோ டோட்டலாக வந்து 5 இன்ச் எடுத்துக்கணும். வித் வந்து உங்கள் வேஸ்ட் மெஷர்மெண்ட் என்னவோ அது கூட வந்து ஒரு 2 இன்ச் 3 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் ட்ரிம் அவுட் பண்ணிக்கலாம், பத்தலைன்னா ஜாயின் போட முடியாது. ஸோ எப்பவுமே வந்து உங்கள் ஹிப்பை சாரி வேஸ்ட் மெஷர்மெண்ட்டை விட ஒரு 3 இன்ச் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ரெண்டு சைடுமே அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பிகினராக இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு சைடு நம்ம 3 இன்ச் எடுத்தோம்ல, மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு அயன் பண்ணிக்கோங்க, கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு அயன் பண்ணிக்கோங்க. ஹாஃப் அயன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபினிஷ் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் அப்படியே உள்ளே ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் போட்டுருங்க. நம்ம இது வந்து இன்ஸ்கர்ட்டுக்கு நாடாக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணுவோம்ல, அதே டெக்னிக் தான் இங்கே ஃபாலோ பண்ணியிருக்கோம். இப்போது ட்ரா ஸ்ட்ரிங் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ட்ரா ஸ்ட்ரிங்க்கு வித்து வந்து 1 இன்ச்சும் லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களோட வேஸ்ட் மெஷர்மெண்ட் என்னவோ அதுலேருந்து ஒரு 20 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து 30 இன்ச்சஸ் வருது. ஸோ 20 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுத்து நான் வந்து 50 இன்ச் லென்த்தில் 1 இன்ச் வித்தில் நான் வந்து ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். அதை ட்ராஸ்டிங் நம்ம சுடிதாருக்கு நாடால ஸ்டிச் பண்ணுவோம்ல, ரெண்டு சைடுமே ஹாஃப் ஹாஃப் இன்ச் ஃபோல்ட் பண்ணிவிட்டு எகெயின் அதை வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். அதை அந்த வேஸ்ட் பேண்ட் கூட இன்சர்ட் பண்ணி டேசல் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரெடி ஆயிடும் ஸ்கர்ட்டு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து இந்த வீடியோ பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ஃபுல் வீடியோ சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஸ்கர்ட்டை வந்து சுருக்கிக்கலாம். உங்களுக்கு வேஸ்ட் மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த மாதிரி சுருக்கி வந்து வியர் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. எலாஸ்டிக்கும் வேண்டாம் ஹூக்கும் வேண்டாம்னு சொல்லி இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போகிற வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.